RajamMatrimony.com உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜம் மேட்ரிமோனியில். வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு ராசி பலன்கள் 2024 ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவில் தெளிவாக தரப்போகிறேன். இந்த ஒன் இயர், இந்த 2024 உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம், மேலும் உங்களுடைய நட்சத்திரம், ஸோ இது மூணையும் கம்பைன் பண்ணி இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி போக போகுது, எதன் வகையில் உங்களுக்கு சிறப்பு, எதன் வகையில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், மேலும் இந்த வருடத்தில் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை ஒன் இயர் காம்போவாக நான் தெளிவாக தரப்போகிறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி my dear brothers and sisters, wish you happy new year 2024. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த நியூ இயர் ப்ரிடிக்ஷனை ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த புத்தாண்டு 2024 விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 2024ல இயர்லி பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய நவ கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதனை பொறுத்து இந்த 2024 உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் கம்ப்ளீட்டா சொல்றேன். முதலாவதா உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீட்டுல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியா அமர்ந்திருக்காரு. அதே போல உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது வீட்டுல ராகு பகவான், மேலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது வீட்டுல குரு பகவான், அதே போல உங்களுடைய ராசிக்கு 11வது வீட்டுல கேது பகவான். இந்த வருடத்துல குரு பகவானுடைய டிரான்சிட் அப்படிங்கிறது இருக்கு. மே மாதத்துல அப்படியே குரு டிரான்சிட் ஆயிடுவாரு உங்களுடைய ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கு. ஸோ guru peyarchi ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். ஸோ குரு பகவானை தொடர்ந்து சனி பகவான் ஜூன் மாதத்துல வக்ரகதி ஆயிடுவாரு. ஜூன்ல இருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரத்துல சஞ்சாரம் செய்வாரு. அதே நான்காம் இடத்திலேயே வக்ரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. ஸோ சுமார் ஒரு 138 நாள் சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு இந்த வருடத்துல. அதன் பிறகு சனி பகவானை தொடர்ந்து குரு பகவான் அக்டோபர் மாதத்துல வக்ர நிலை ஆயிடுவாரு. ஸோ அக்டோபர் மாதத்திலிருந்து குரு வக்ரம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் கிரக அமைப்பு, இந்த வருடத்துக்கான கிரக அமைப்பு. ஸோ இப்போ இந்த கிரக அமைப்பை வச்சு இந்த 2024 உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலாவது உங்களுடைய ராசிக்கு 4ல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியா அமர்ந்திருக்காரு. ஸோ அர்த்தாஷ்டம சனி காலகட்டமா இருந்தாலும் ஸோ மே மாதத்துக்கு மேல ரொம்ப ஃபேவரா இருக்கு. மே மாதத்துல குரு டிரான்சிட் உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஸோ குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7க்கு வராரு, கலத்திர ஸ்தானத்துக்கு வராரு. ஸோ அது ரொம்ப ரொம்ப சாதகம். ஸோ ஏழாம் இடத்துக்கு வர சனி பகவான் உங்களுடைய ராசியை தன்னுடைய சப்தம பார்வையில பார்ப்பாரு. ஸோ மே மாதத்துக்கு மேல ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. முதல் 4 மாதம் கொஞ்சம் விழிப்புணர்வோட, கவனத்தோட, ஒரு புரிதலோட, பொறுமையோட செயல்பட வேண்டிய ஒரு மாதமா இருக்கும். முதல் 4 மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். ஸோ இந்த முதல் 4 மாதம் கொஞ்சம் நிதானத்தோட யோசித்து பொறுமையோட செயல்படணும். ஸோ மே மாதத்துக்கு மேல உங்களுக்கு காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஸோ குரு பலம் அப்படிங்கிறது மே மாதத்துக்கு மேல கிடைக்குது. மேல குரு டிரான்சிட் ஆகி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான இடமான ஏழாம் இடத்துல வந்து அமர்றாரு. ஸோ முதல் 4 மாதத்துல சிந்தனை யோசிக்கிற விதத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும், எடுக்கிற முடிவுகள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா சனி பகவான் தன்னுடைய 10வது பார்வையில உங்களுடைய ராசியை பார்ப்பாரு. ஆகவே நீங்க எடுக்கிற முடிவுகள் ஸ்ட்ராங்கா இருக்கணும், கரெக்டா இருக்கணும். அதே சமயத்துல அதிகப்படியான சிந்தனை இருக்கும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை நிறைய பேருக்கு அதிகமா வரும். ஃபேமிலி ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி பற்றிய சிந்தனை நிறைய பேருக்கு அதிகமா வரும். ஸோ ஒரு வருத்தகரமான ஒரு சில சூழ்நிலைகள்லாம் அந்த முதல் 4 மாதத்துல வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே நீங்க எடுக்கிற முடிவுகள் அப்படிங்கிற விஷயத்துல எல்லாம் ரொம்ப கிளியரா இருக்கணும், கவனமா இருக்கணும். இந்த விருச்சிக ராசினாலே பொதுவாகவே ஆழ்ந்து சிந்திப்பாங்க. ஒரு விஷயத்த ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு ஸோ அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. ஸோ இந்த டைமிங்ல அர்த்தாசிரம சனி நடக்குது. ஆகவே நீங்க எடுக்கிற முடிவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே எது சரி எது தவறு அப்படிங்கிறத பகுத்தாய்வு செய்து அதன் பிறகு ஒரு விஷயத்தை செயல்படுத்துறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததான் 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இன்ஸ்டன்டா உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும். இந்த வருடம் ஃபுல்லாவுமே உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும். சாப்பிடுற உணவு, நேரம் தவறிய உணவு, நேரம் தவறிய தூக்கம் அப்படிங்கிறது இந்த வருடத்துல வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே சரியான உணவு, சரியான தூக்கம் அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறையும் கவனமும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த 4ஆம் ஸ்தானத்தை தாயார் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆகவே தாயாரோட வாக்குவாதம் பண்ணாம தாயாரை அனுசரிச்சு போறது நல்லது. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில கவனங்களை வச்சுக்கிறது நல்லது. தாயாரால ஒரு சில மன வருத்தங்கள், மனக்கவலைகள்லாம் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம். பட் எல்லாம் மேனேஜபிள் தான். அர்த்தாசிரம சனி ஆட்சியா இருக்காரு. ஆகவே பெரிய அளவுல பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் சனி பகவான் 4ல இருந்தா சின்ன சின்ன இம்பாக்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அது இந்த வருடத்துல மேலோட்டமா தெரிஞ்சுட்டு போகலாம். தாயார் வகையில ஏதாச்சும் செலவு, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில் ஏதாச்சும் செலவுகள் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மன சிந்தனையில அதாவது அதிகமா யோசிக்காம இந்த நேரத்துல அதிகமா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும், ஒரு புரிதல் இல்லாம குடும்பத்தோட நெருக்கடி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்க கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி தான் நீங்க அடுத்த லெவலுக்கு லெவலப் ஆக முடியும். ஆகவே எல்லாத்துலயும் கவனம் இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், family life, relationship life, so இது எல்லாத்துலயும் கவனத்தோட மனப்பதட்டம் இல்லாம மனக்கவலை இல்லாம முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் அனுசரிச்சு செயல்படுறது இந்த வருடத்துல உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மற்றபடி பெரிய அளவுல மைனஸ் எதுவும் இல்லை. ஸோ இதை மட்டும் நீங்க அப்படியே ஒரு சின்ன சின்ன கண்ணோட்டம் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்ல பலன்களை இந்த வருடத்துல டெஃபினட்டா அறுவடை செய்ய முடியும். அடுத்ததான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு, 5ல ராகு இருக்கிறாரு. 5ஆம் வீட்டு அதிபதி போய் 6ல போய் உட்காந்துட்டாரு. ஆகவே 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில தடை தாமதம், ஒரு சில மனக்கவலை, மன வருத்தம் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிள்ளைகளால ஒரு சில தொந்தரவுகள், பிள்ளைகள் சார்ந்த வழியில செலவுகள், பிள்ளைகளுக்கு இந்த நேரத்துல வந்துட்டு கல்வி சார்ந்த செலவு, அப்படி இல்லைன்னா மருத்துவம் சார்ந்த செலவு, இப்படி ஒரு கொஞ்சம் மனக்கவலையோட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயங்கள்ல பிள்ளைகளோட வாக்குவாதம் வருது, கடன் சார்ந்த விஷயங்கள்ல பிள்ளைகளோட வாக்குவாதம் வருது, பிள்ளைகளோட ஒரு சில சண்டை சச்சரவுகள் வந்துட்டு போகுது. ஸோ அதுக்கான வாய்ப்புகள்லாம் அந்த வருடத்துல இருக்கு. அது வந்து முதல் 4 மாதத்துல மட்டும் ஜனவரில இருந்து ஏப்ரல் வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். குழந்தை பாக்கியத்துல சின்ன சின்ன தடை தாமதம் ஏற்பட்டாலும் மன வருத்தம், மனக்கவலை அடையக்கூடாது. இந்த நேரத்துல நல்ல உணவு, நல்ல தூக்கம், மனப்பதட்டம், மனக்கவலை இதெல்லாம் இல்லாம கொஞ்சம் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுத்திக்கினா குழந்தை பாக்கியத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ முதல் 4 மாதம் பெரிய அளவுல சாதகம் இல்லை. ஸோ மே மாதத்துக்கு மேல குரு சாதகமா வராரு. குரு சாதகம் அப்படிங்கிறது வந்துட்டு பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்து வந்த மனக்கவலை, கஷ்டம் இது எல்லாத்தையுமே குறைச்சிரும். பிள்ளைகளோட முன்னேற்றத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். ஸோ இது பார்த்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சி இதெல்லாம் பெருகும். பிள்ளைகளால நல்ல ஒரு லாபங்கள், பிள்ளைகளால ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள், பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் தடை தாமதத்தோட நடக்கிறது. ஸோ இதனால உங்களுக்கு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் மே மாதத்துக்கு மேல ஏற்படும். ஸோ முதல் 4 மாதம் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் நிதானமா கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆகவே வந்துட்டு பூர்வீக சொத்து, பூர்வீகம் சம்பந்தமான ஒரு சில குழப்பங்கள்லாம் வந்துட்டு போகலாம். பூர்வீகத்தினால ஒரு சில குழப்பங்கள் ஃபேமிலியில வந்துட்டு போகலாம். ஸோ பட் இருந்தாலும் அதெல்லாம் மேனேஜபிள் தான். மே மாதம் வரைக்கும் பெரிய அளவுல பிரச்சனையில எதுவும் இறங்காம எல்லாத்தையும் தள்ளி தள்ளி போறதுக்கு பாருங்க. பிரச்சனை மேக்சிமம் கிரியேட் ஆகாது. அப்படியே கிரியேட் ஆயிட்டுனாக்கா ஒரு சில பிரச்சனைகள் அப்படியே மேலோட்டமா கிரியேட் ஆகிற மாதிரி தெரியுதுனாக்கா அது அப்படியே மே மாதம் வரைக்கும் தள்ளி போடுங்க. மே மாதத்துக்கு மேல நீங்க எதுல இறங்கினாலும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா விழிப்புணர்வோட நிதானத்தோட பயணிக்க வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கும். அடுத்தது 6ஆம் இடத்துல குரு பகவான் மே மாதம் வரைக்கும், அதாவது ஏப்ரல் வரைக்கும் இருப்பாரு. மே மாதத்துல டிரான்சிட் ஆயிடுவாரு. ஸோ ஏப்ரல் மாதம் வரைக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள்ல இறங்காம இருக்கணும். குடும்பத்துல பண தேவை அப்படிங்கிறது அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஏதாச்சும் கடனை வாங்கி வச்சிருவாங்க, அது நீங்க கட்டுறதுக்கு ஒரு சில இக்கட்டான சூழ்நிலைகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு கடன் தொல்லை அப்படியே கொஞ்சம் நெருக்கிற மாதிரி இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் வந்துட்டு போற மாதிரி இருக்கும். ஸோ முதல் 4 மாதத்துல கடன் சார்ந்த விஷயங்கள் எதுவும் இறங்க வேண்டாம். ஆல்ரெடி கடன்ல தான் இருக்கீங்கனாக்கா அந்த கடனை மெல்ல மெல்ல கட்டி முடிக்கிறதுக்கு முயற்சிகள் எடுங்க. மேலும் மேலும் கடன் வாங்குறதை தவிர்க்கிறது நல்லது. மேலும் உடல் ஆரோக்கியம் ரீதியா ஒரு சில பிரச்சனைகள் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு இந்த முதல் 4 மாதத்துல. ஆகவே ஹெல்த்ல கவனம் இருக்கணும். 4ல இருக்கிற சனி பகவான் இந்த வருடம் ஃபுல்லாவுமே ஒரு சின்ன விழிப்புணர்வு இருக்கணும். 6ல இருக்கிற குரு பகவான் இந்த நேரத்துல ஒரு சில மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி உங்களை கொஞ்சம் அப்படி இப்படி அலைய விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உடல் ஆரோக்கியத்துல இன்ஸ்டன்டா கவனமா இருந்துட்டீங்கன்னா பெரிய அளவுல பிரச்சனை வராது. மருத்துவ செலவு சுத்தமா இருக்காது. உடல் ஆரோக்கியத்தை சரிவர பராமரிக்கணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். யாரையும் இந்த நேரத்துல பகச்சிக்க கூடாது. கடந்த சில மாதங்களாவே பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வருடமாவே விருச்சிகத்துக்கு பெரிய அளவுல மாற்றம் முன்னேற்றம் எதுவுமே இல்லை. எங்க போனாலும் சண்டை சச்சரவு, சும்மா சாதா நல்ல நெருங்கின நண்பர்கள்ட்ட கூட வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு பெரிய அளவுல ஒரு ரெக்கமெண்டேஷன் இல்லை, ஒரு பெரிய அளவுல ஒரு நல்ல பேர் இல்லை. நல்ல பேர் இருந்த இடத்துல எல்லாம் கெட்ட பேர், ஏதோ உங்களை பத்தி ஏதோ ஒரு நெகட்டிவான ஆறா அப்படியே சுத்திட்டு இருக்க மாதிரியே ஒரு ஃபீல்லாம் அப்படியே வந்துட்டு போயிருக்கும். ஸோ அப்படிதான் ஒரு வருஷம் கடந்த ஒரு வருடம் அப்படியே போணுச்சு. ஸோ இந்த வருடம் கண்டிப்பாக மாற்றத்துக்குரிய வருடம் தான். முதல் 4 மாதம் மட்டும் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை. ஸோ அதில் மட்டும் கவனமா இருங்க. அடுத்த வரக்கூடிய, அதாவது மே மாதத்துக்கு மேல வரக்கூடிய மாதங்கள்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. அதுலயும் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் எப்படியா இருந்தாலும் ஒரு 5லிருந்து ஒரு 6 மாதம் அப்படின்னா 7 மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா சஞ்சாரம் செய்வாரு. ஆகவே இந்த வருடத்துல நிறைய மகிழ்ச்சிகள் இருக்கும். நீங்க இழந்த விஷயங்கள்லாம் திரும்ப கிடைக்கிறதுக்கான ஒரு வருடமா இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஏற்ற காலகட்டம். ஸோ முதல் 4 மாதத்துல கடன், பணம் சார்ந்த விஷயங்கள், மேலும் ஃபேமிலி, பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு 7வது வீட்டுக்கு மே மாதத்துல குரு வந்துருவாருன்னு சொன்னேன். 7க்கு வர குரு பகவான் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகளை எடுக்க வைப்பாரு. திருமணம் நிச்சயம் ஆகிறது. மே மாதத்துக்கு மேல நிறைய பேருக்கு திருமணம் நிச்சயம் ஆகிறது.
திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் அந்த வருடத்துல டெஃபினட்டா நடக்கும். திருமணம் சார்ந்த எண்ணங்கள் ஒரு சிலருக்கு வரும். ஒரு சிலருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் ஆகும். ஆகவே இந்த வருடத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வெற்றி, நல்ல ஒரு மாற்றம், மன வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கிறதுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். 7க்கு குரு பகவான் 12 வருடத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவாரு. ஸோ அந்த 12 வருடம் கழிச்சு இப்போ உங்களுடைய 7ஆம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. ஆகவே கண்டிப்பாக இந்த வருடத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் மேக்சிமம் திருமணம் ஆயிடும். திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை குடும்ப வாழ்க்கையில அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். மேலும் பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் இப்ப நடக்கும். ஒரு சிலருக்கு இந்த லவ் ரிலேஷன்ஷிப்லாம் இப்போ வந்துட்டு மேரேஜா கன்வெர்ட் ஆகிறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு காலம். ஸோ முதல் 4 மாதத்துல லவ் ரிலேஷன்ஷிப்னால ஒரு சில குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் குடும்பத்துல அப்பப்போ வந்துட்டு போகும். வந்து அப்படியே ஒரு குழப்பகரமான சூழ்நிலை ஏற்பட்டு குடும்பத்துல. ஸோ இப்போ செகண்ட் ஹாஃப்ல மே மாதத்துக்கு மேல இந்த லவ் ரிலேஷன்ஷிப்லாம் மேரேஜா கன்வெர்ட் ஆகிறதுக்கு சாதக போக்கெல்லாம் இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஏற்ற வருடமா இருக்கு. ஓவராலா திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி, திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும். அதே போல அந்த கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாமே முடிவுக்கு வந்துடும். ஸோ பிரிந்தவர்கள்லாம் இப்போ ஒன்னு சேர்றதுக்கான காலகட்டம். ஆகவே நல்லா குடும்பத்தோட ஒன்னா சேர்ந்து மகிழ்ச்சியா நாட்களை கழிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு காலகட்டம் மே மாதத்துக்கு மேல. இந்த வருடத்துல பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். கணவன் மனைவி பிரச்சனை எல்லாம் இப்ப முடிவுக்கு வரும். ஆரம்பத்துல அப்படியே கொஞ்சம் வாக்குவாதமா போற மாதிரி இருந்தாலும், ஏதோ ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா போற மாதிரி இருந்தாலும், மே மாதத்துக்கு மேல எந்த பிரச்சனையும் இல்லாம லைஃப்ல ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை அனுபவிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு காலகட்டமா இருக்கும். மேலும் மே மாதத்துக்கு மேல குழந்தை பாக்கியத்துல நல்ல ஒரு செய்திகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டவங்களுக்குலாம் இப்போ வந்துட்டு குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ஆகவே அதுக்கும் ஒரு சாதகமான காலகட்டம் மே மாதத்துக்கு மேல. அதே போல அந்த கூட்டு தொழில் பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் செய்யறவங்களாம் இப்போ வந்துட்டு நல்ல லாபத்தை அறுவடை செய்வாங்க. 11ல வேற கேது பகவான். ஆகவே ரொம்ப பிரைட்டா இருக்கு. கூட்டு தொழில்லாம் நல்லா சிறப்பா இருக்கு. மே மாதத்துக்கு மேல உங்களுடைய முக்கியமான பிளான்ஸ்லாம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ முதல் 4 மாதத்துல அப்படியே பேச்சுவார்த்தை அடித்தளம் இப்படியே போடணும். பேஸ்மெண்ட் போடுறதுக்கு அப்படியே ஒரு சின்னதா ஒரு ஹிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ மே மாதத்துக்கு மேல கூட்டு தொழில் தொடங்குறது, கூட்டு தொழில் சார்ந்த வகையில முன்னேற்றம் இதெல்லாம் டெஃபினட்டா கிடைக்கும். பட் இருந்தாலும் இந்த நேரத்துல ஒரு சிலர் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி பகவான் 6ஆம் இடத்தை பாக்குறாரு. ஆகவே ஒரு பக்கம் கடன் சுமை ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன கடன் சுமை அப்பப்போ எட்டி பார்த்துட்டு போற மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் இன்வெஸ்ட் பண்ணணும், ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். ஆகவே ஒரு சிலர் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாக்கா இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு சில விஷயத்துல பெருசா இன்வெஸ்ட் பண்ணிட்டு மாட்டிப்பாங்க. ஆகவே இந்த வருடத்துல பெரிய அளவுல எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாம அப்படியே சிம்பிளா சின்னதா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி ஒரு சிம்பிளான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது சேஃப். கடன் யாருக்கும் கொடுக்காதீங்க. கடன் வாங்குறதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ அது அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவர் இல்லை. அது மட்டும் இல்லாம அர்த்தாசிரம சனி காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்க செய்யற விஷயங்கள், பார்க்குற வேலை, செய்யற தொழில் இது எல்லாத்துலயும் கொஞ்சம் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். மறைமுகமான சின்ன சின்ன எதிர்ப்புகள்லாம் வந்துட்டு போகலாம். ஃபேமிலி சார்ந்து இருக்கலாம், தாயார் சார்ந்து இருக்கலாம். சின்ன சின்ன எதிர்ப்புகள், சின்ன சின்ன மன வருத்தங்கள் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். பட் இருந்தாலும் அது உங்களை பெரிய அளவுல பாதிக்காது. ஸோ அதன் வகையில நீங்க சேஃப் தான், சாதகமான ஒரு காலகட்டம் தான். ஆகவே கூட்டு தொழில் சிறப்பு. மேலும் இந்த வருடத்துல கெரியர் வைஸா பார்க்கும்போது உங்களுடைய தொழில் உத்தியோகம் இது சார்ந்து பார்க்கும்போது முதல் 4 மாதத்துல நிறைய பேர் வந்துட்டு தொழில் தொடங்குற சிந்தனை வந்துடும். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தொழில் தொடங்கிடுவீங்க, ஏதோ ஒரு வகையில தொழில் தொடங்கிடுவீங்க. உத்தியோகத்துக்கு போகணும் அப்படிங்கிற சிந்தனை வந்துடும். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புலாம் கிடைச்சிரும். அது கம்ஃபர்டபுளா கிடைக்குமா அப்படிங்கிறதுல தான் கொஞ்சம் கொஸ்டின் மார்க் இருக்கும். கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு மனதுக்கு பிடிக்காத மாதிரி, நீங்க போய் ஃபர்ஸ்ட் செட் ஆகாத மாதிரி கொஞ்சம் ஃபீல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த முதல் 4 மாதத்துல நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது, வேலை வாய்ப்பு சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஸோ அதுல எல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கு. பட் இருந்தாலும் மே மாதத்துக்கு பிறகு நீங்க செய்யற தொழில் உத்தியோகம் இதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கணும். ஏன்னா சனி பகவானுடைய சப்தம பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 10வது வீட்டு மேல இருக்கும். ஆகவே நீங்க செய்யற தொழிலா இருக்கட்டும் உத்தியோகமா இருக்கட்டும் அதுல சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை மட்டும் நீங்க கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். மற்றபடி பொருளாதார ரீதியா லாபங்கள்ல அள்ளி கொடுத்துருவாரு. கேது பகவான் 11ல லாபத்தை அறுவடை செய்யறதுக்கான ஒரு சிறந்த காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம மே மாதத்துக்கு மேல குரு பார்வை 11ஆம் இடத்து மேல விழும். ஆகவே நீங்க இந்த டைமிங்ல தொழில் சார்ந்த விஷயத்துல நல்ல லாபத்தை அறுவடை செய்வீங்க. நீங்க எந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் எடுத்துருவீங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோகம் சார்ந்த வகையிலையும் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ள போயிடுவீங்க. பட் இருந்தாலும் மே மாதத்துக்கு மேல தொழில் உத்தியோகம் இதெல்லாம் கொஞ்சம் சிரமமா, ஏதோ உங்களுக்கு கொஞ்சம் பணிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரி, அதிகமா ஒர்க் பண்ற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள்லாம் வந்துட்டு போகலாம். ஆகவே எல்லாத்தையும் ஷெட்யூல் பண்ணி நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பிளான் பண்ணி கரெக்டா பண்ணிடுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மற்றபடி பொருளாதார ரீதியா வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு நேரம். பொருளாதாரத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த வகையில வளர்ச்சி முன்னேற்றம்லாம் டெஃபினட்டா இருக்கும். அடுத்ததான் மாணவ மாணவிகள் இவர்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 4ஆம் இடத்துல சனி பகவான். சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸ், படிக்கிற விஷயத்துல ஒரு பெருசா உடன்பாடு இல்லை. பட் ஆனா படிச்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம், பிடிக்கலைனாலும் படிக்கிறோம், பெரிய அளவுல தடை தாமதம் எதுவும் இல்லை. அதே போல மே மாதத்துக்கு மேல படித்து முடித்தவர்கள்லாம் படிச்சவங்கெல்லாம் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். பிடிக்குதோ பிடிக்கலையோ ஏதோ ஒரு வகையில வேலைக்கு போறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பேருக்கு ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். ஸோ முதல் 4 மாதம் கொஞ்சம் கவனமா பொறுமையா படிக்கிற விஷயத்துல கவனம் செலுத்தி பெரிய அளவுல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாம ஒரு சிந்தனையை ஒருமுகப்படுத்தி படிக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஸோ மே மாதத்துக்கு மேல உங்க சுயஸ்தானத்து மேல குரு பார்வை அப்படிங்கிறது விழும். ஸோ மே மாதத்துக்கு மேல உங்களுடைய சிந்தனையெல்லாம் கொஞ்சம் ஆக்கப்பூர்வமா இருக்கும். நீங்க செய்யற விஷயங்கள், எடுக்கிற முடிவுகள் இதெல்லாம் மேக்சிமம் கிளியரா இருக்கும், தெளிவா இருக்கும். ஸோ முதல் 4 மாதத்துல குழப்பத்தை தவிர்த்துட்டு, மனக்குழப்பம் மனக்கவலையெல்லாம் தவிர்த்துட்டு நீங்க எதுல ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நல்லா தெளிவா உட்காந்து மன அமைதியோட படிங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். மற்றபடி படிப்பு சார்ந்த விஷயத்துல பெரிய அளவுல தடை தாமதம் எதுவும் இல்லை. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் மாணவ மாணவிகள், மன ஆரோக்கியத்துல மட்டும் மாணவ மாணவிகள் சின்ன சின்ன விழிப்புணர்வு, சின்ன சின்ன கவனம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு டே சேஃபா ஜேர்னி பண்ணீங்கன்னா அந்த வருடம் உங்களுக்கு வசப்படும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஓவராலா இந்த 2024 விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு அர்த்தாசிரம சனி காலகட்டமா இருந்தாலும் குருபலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 7க்கு குரு, 2 5க்குரியவர் 7க்கு வராரு. ஆகவே ஒரு சிறந்த காலகட்டம் தான். நல்ல பலன்களை அறுவடை செய்யறதுக்கான ஒரு சிறப்பான காலகட்டம் தான். மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். மே மாதத்துக்கு மேல சுப விசேஷங்கள், சுப செலவுகள், ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா வந்துட்டு போகும். மற்றபடி இந்த 2024 சிறப்பாக தான் இருக்கு. ஹெல்த்ல மட்டும் கவனம் இருக்கணும். தாயார் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா கவனமா இருக்கணும். முதல் 4 மாதத்துல ஃபேமிலி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்கணும். மற்றபடி பெரிய அளவுல மைனஸ் எதுவும் இல்லை. வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திங்க. எடுக்கிற முடிவுல கிளியரா மைண்ட் செட்டை வச்சுக்கோங்க. உங்களுடைய இலக்கை நோக்கி ஃபோக்கஸ்டா ஓடுங்க. டெஃபினட்டா அந்த வருடம் உங்களுக்கான வருடம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. And once again wish you happy new year 2024. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And finally we have a very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி ராசி லக்னம் நட்சத்திரம் 12 ராசி 12 லக்னம் 27 நட்சத்திரம், ஸோ இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு காம்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பதிவுலாம் நீங்க பார்க்கலைன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும், மேலும் நீங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவரா இருப்பீங்க அப்படின்னு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படி இல்லைன்னா சேனல்ல ஆல்ரெடி அவைலபிளா இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம். வெப்சைட், ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். ஆகவே உங்க வீட்டுல யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா அந்த வெப்சைட்ல ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. RAJAM MATRIMONY அப்படின்னு வரது தான் நம்மளுடைய வெப்சைட். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு, ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு. ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய சர்வீஸ்லாம் ஆட் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல. ஸோ ஒரு ஒரு சர்வீஸா அப்படியே ஆட் பண்ணிட்டே வரோம். ஸோ நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்க். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.